ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கம். எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கம், அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஒரு வருடம் துலா ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கைய திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு வருடம்ங்க. ஏன்னா இந்த வருஷத்துல உங்க வாழ்க்கையில இருந்து சிலர் நிரந்தரமா விலக போறாங்க. இந்த விஷயத்த பெரும்பாலும் யாரும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. உறவு பிரிவுன்னு சொன்னா உடனே பயம், கவலை, மன உளைச்சல் எல்லாம் வரும்ல. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போற இந்த பிரிவு சாதாரண பிரிவு கிடையாதுங்க. இது தான் விதித்த திட்டமிட்ட ஒரு மாற்றம்ங்க. உங்களை வீழ்த்த வரலங்க, உங்களை உயர்த்தவே வந்திருக்குதுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா என்ற பதிவிடுங்க, உங்களுக்கு நன்மைகள் கிடைக்குமுங்க. துளாராசிக்காரங்களே, உங்களை விட்டு பிரிய போற அந்த உறவு யார், ஏன் அந்த பிரிவு நடக்குது, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, இந்த மூணையும் இப்ப தெளிவா சொல்ல போறேங்க. கடைசி வரைக்கும் கவனமா கேளுங்க. உங்க வாழ்க்கையில சண்டை போட்டு வெல்ல முயற்சிப்பவர் நீங்க இல்லைங்க. உங்களுடைய இயல்பு, மனம், ஆவி எல்லாமே அமைதிக்காக தானே உருவாக்கப்பட்டவை. ஆனா வாழ்க்கை என்ன கொடுமை பண்ணுது தெரியுமா? அமைதி தேடுற மனசுக்களையே அதிகமா சோதிக்கும். அப்படித்தாங்க உங்களையும் சோதிக்குது. நீங்களும் பல வருடங்களா எல்லாம் சரியா இருக்கணும், யாருக்கும் காயம் வரக்கூடாது, உறவுகள் உடையக்கூடாது, வீடு அமைதி இழக்கக்கூடாது, எந்த மனிதருக்கும் நிம்மதி குறையக்கூடாதுன்னு நினைச்சிருக்கிறீங்க. இதுவரைக்கும் நிம்மதியையும் மன அமைதியையும் உங்களோட உள்ளத்துல தள்ளி வச்சுக்கிட்டு வாழ்க்கைய நடத்திட்டு வந்திருக்கிறீங்க. அது ஒரு மாதம் இரண்டு மாதம் என்ற அளவில் இல்லாம பல ஆண்டுகளா நீங்க உங்களுடைய மனச பின்தள்ளி உங்களுக்குள்ள இருக்கும் உண்மையான உணர்ச்சிகளை நிசப்தமா புதைச்சிக்கிட்டு நடந்து வந்தீங்க. உங்களுக்குள்ள ஒரு பெரிய அழுத்தம் இருந்திருக்குதுங்க. சிலருக்கு உறவுகளை சமாளிக்க வேண்டிய சுமை, சிலருக்கு வேலை சீராக அமையாத கவலை, சிலருக்கு பணம் பற்றிய முடிவில்லாத நெருக்கடி, சிலருக்கு அன்பு கொடுத்த இடத்திலிருந்தே கிடைத்த அலட்சியம், சிலருக்கு குடும்பத்துக்காக செய்த தியாகங்கள், சிலருக்கு நான் எப்படி என் வாழ்க்கைய வாழ போறேன் அப்படிங்கிற சொல்ல முடியாத கேள்வி. வெளியில பார்ப்பவங்களுக்கு நீங்களே எப்போதும் சின்ன சின்ன சிரிப்போட, சமநிலையோட, நிறைய பொறுமையோடு இருக்கிற மாதிரி தோணுங்க.
ஆனா அந்த சிரிப்பு ஒரே ஒரு காரணத்துக்காக தான் உங்க மனசுக்குள்ள இருக்கும் குழப்பத்தையும் வலியையும் யாருக்கு தெரியாம மறைக்கிற ஒரு தடுப்பு போர்வையா இருந்திருக்குதுங்க. எத்தனை தடவை உங்களுக்குள்ள நீங்க கேள்வி கேட்டிருப்பீங்க, நான் எல்லாருக்காக செய்யறேன், ஆனா எனக்காக யாரு? நான் அமைதியா இருந்தாதான் உறவு நீடிக்கணுமா? என் மனசுக்கு இடம் இடந்த வீட்டுல இல்லையா? இந்த கேள்விகள் ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் இல்ல, பல வருடங்களா உங்களை நிசப்தமா தின்னு கொண்டிருந்த கேள்விகளுங்க. துளாராசிக்காரங்களோட கஷ்டம் சத்தமா வெளியில வராதுங்க. அது அழுகையாவும் வெளிப்படாதுங்க, கோபமா வெடிக்காதுங்க. மௌனமாக அமைதியாக உள்ளுக்குள்ள இருண்ட வழியில நுழைந்து உங்களை சோர்வடைய வச்சிருக்குதுங்க. நீங்க யாரிடமும் சொல்லாம, யாரையும் காயப்படுத்தாம, எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு எந்த மனிதரையும் தொந்தரவு செய்யாம பயணிச்சீங்க. உலகம் உங்க மௌனத்தை பலவீனம்னு நினைச்சிருக்கலாமுங்க. ஆனா அந்த மௌனத்துல என்ன சக்தி இருக்கு தெரியுமா? அதுதான் உங்களை இவ்வளவு நாளா உடையாம காப்பாத்திருக்குதுங்க. உறவுகள்ல யாரும் உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்க எப்பவும் எல்லாரையும் புரிஞ்சு முயல்வி புரிஞ்சுக்க முயல்வீங்க. யாரையும் காயப்படுத்தக்கூடாது என்பதற்காக உங்க உணர்ச்சிகளை உங்களுக்குள்ளேயே அடக்கிட்டீங்க. உறவுகள் முறியாது இருக்க வேண்டும்னு எத்தனை தடவை நீங்க பேச வேண்டிய வார்த்தைகளை விழுங்கிருக்கிறீங்க. யாரையும் தொலைக்க கூடாது என்று நினைச்சு உங்க உணர்வை நீங்க தியாகம் செஞ்சீங்க. ஆனா அதற்கெல்லாம் பதிலா சிலரிடமிருந்து கிடைச்சது அலட்சியமுங்க. புரிதல் இல்லாம உங்களை குறை சொல்லும் பழக்கமுங்க. நீங்க எப்பவும் இதே மாதிரிதான் என்ற தவறான மதிப்பீடுங்க. நீங்க பணத்தை குவிக்க விரும்ப மாட்டீங்க. ஆனா நிம்மதி தரும் அளவு இருந்தா போதும் என்பதை தான் நீங்க விரும்புவீங்க. ஆனா பல வருடங்களா பணம் வந்தும் போயும் இருக்குதுங்க. ஒரு மாதம் சரி, அடுத்த மாதம் பொறுப்புகள், இந்த அடிக்கடி மாறும் நிலைமை உங்க இரவுகள்ல தூங்க முடியாம உங்களை உருவாக்கி இருக்குதுங்க. வீட்டுல யாருக்கும் தெரியாம நீங்க மட்டும் மனசுக்குள்ள கணக்கு போட்டு பொறுப்பு சுமைய கையாளுற மாதிரி நடந்திருப்பீங்க. ஆனா இன்றைக்கு நீங்க மாறிட்டீங்க. உங்களுடைய மௌனம் வலிமையா மாறிடுச்சுங்க. தாங்கினது ஞானமா மாறிடுச்சுங்க. வாழ்க்கை உங்களை நிதானமா, ஆழமா, வலிமையா மாத்திடுச்சுங்க. அப்படி இருந்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு என்ன தரப்போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரே நாள்ல அதிசயம் நடக்க போற வருடம் கிடையாதுங்க. ஆனா வாழ்க்கையில அடுத்தடத்துல இருந்து, அடித்தளத்துல இருந்து அமைதியா மெதுவா சரியான திசைக்கும் தள்ளும் வருடமா இது இருக்க போகுதுங்க. இந்த வருடம் உங்க மனசு நிம்மதி பெற ஆரம்பிக்கிற வருடமுங்க. தினசரி வாழ்க்கையில தெரியாமல் போன பல விஷயங்கள் உருவெடுத்து தெளிவாகுங்க. எந்த முடிவுகள்ல நீங்க பல வருடங்களா சிக்கினீங்களோ அவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன்றொன்னா அவிழுங்குங்க. சுக்கிரன் உங்களுடைய உறவுகளுக்கு தெளிவு தரப்போகிறாருங்க. நீங்க ஏதோ பழக்கத்தால, பயத்தால, பொறுமையால பிடிச்சு வச்சிருந்த சில மெதுவாக உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகுவாங்கங்க. நீங்க புது மனிதர்களை பற்றியும் புது உணர்ச்சிகளை பற்றியும் தெளிவா யோசிக்க ஆரம்பிப்பீங்க.
என்னை மதிக்காத உறவுகளுக்கு நான் முன்னுரிமை தர வேண்டியதில்லை என்ற உண்மையை உங்க மனம் ஏற்றுக்கொள்வது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தாங்க. சனி உங்களை எவ்வளவு சோதிச்சானோ அவ்வளவு பலனும் தரப்போறாருங்க. உங்க உழைப்புக்கு நியாயமான பலன் கிடைக்குமுங்க. வேலை நிலை, வாழ்க்கை நிலை, பொறுப்புகள் எல்லாவற்றிலும் நிலைத்தன்மை வரப்போகுதுங்க. ராகு பகவான் நீங்க பல வருடங்களா குழப்பத்தோடு இருந்த மனத்தை தெளிவாக்க போறாருங்க. தவறான மனிதர்கள் தூரம் போக போறாங்கங்க. உங்களை பயன்படுத்தின உறவுகள் முடிவுக்கு தள்ளப்படுங்க. மனசு லேசாகுமுங்க. கேது பகவானால பழைய காயங்களோட வலி குறையுமுங்க. நினைவுகள் இருக்கும், ஆனா அது இனி உங்களை காயப்படுத்தாதுங்க. செவ்வாய் பகவான் நீங்க இது வரைக்கும் சொல்லாமல் விழுங்கின வார்த்தைகளை சொல்லும் தைரியம் தருவாருங்க. யார் எல்லைகளை கடக்குறாங்களோ அவர்கள் முன் நீங்க அமைதியா இல்லாம தெளிவா பேச ஆரம்பிப்பீங்க. குரு வாழ்க்கைக்கு சரியான திசை, நல்ல மனிதர்கள் வருவாங்கங்க. உங்க வாழ்க்கை பாதை தெளிவாக தெரியுமுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாதம் மாதமா உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறும் என்று நான் சொன்ன பகுதி ஒவ்வொரு மாதமும் ஒரு தனிப்பட்ட மாற்றத்தை உங்களுக்குள்ள உருவாக்குமுங்க. உங்க உள்ளம் மெதுவா சமநிலைக்கு திரும்புமுங்க. மன அழுத்தங்கள் சீராகுமுங்க. வாழ்க்கை பாதை நேராகுமுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களை நீங்க இழந்த விஷயங்களை மீண்டும் கொடுக்கும் வருடம்ங்க. நீங்க உங்களை நீங்களே கண்டுபிடிக்கின்ற வருடம்ங்க. நீங்க மீண்டும் மன அமைதி அடையும் வருடமும் கூடங்க. உறவுகள்ல தெளிவு வரும் வருடம்ங்க. உங்களை மதிக்காத மனிதர்களை அடையாளம் காணும் வருடமுங்க. எனக்காக முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு நீங்க உணர ஆரம்பிக்கும் வருடமா இது இருக்குமுங்க. நீங்க எல்லாரையும் சமநிலையில வைக்கணுன்றதால உங்களை நீங்க இழந்தீங்க. இனிமேல் உங்களை காப்பாற்றினாலே போதுங்க. இது சுயநலம் அல்லங்க, இது சுய பாதுகாப்புங்க. துளாராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கை பல வருடங்களாவே சமநிலை, பொறுப்பு, அமைதி என்ற பெயர்ல உங்களை தள்ளி போட்டு வந்திருக்குதுங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு மிகவும் தேவையான அறிவுரை என்னன்னா, எல்லாரையும் சமாதானப்படுத்த வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இல்லை என்பதை முதல்ல உங்க மனசுக்குள்ளேயே ஏத்துக்கொள்ளுங்க. இதுவரைக்கும் உங்களை காயப்படுத்தின உறவுகளும் மனநிலைகளும் எல்லாம் உங்க நல்ல மனதை பலவீனம்னு எண்ணி நடந்திருக்கலாம்ங்க. ஆனா உண்மை என்னன்னா, அந்த நல்ல மனமே உங்களுடைய சக்திங்க. இனிமேல் அதை யாருக்காகவும் மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. உங்களை மதிக்காத இடத்துல கூட ஒரு நிமிஷம் நிக்காதீங்க. உங்க உணர்ச்சிக்கு மதிப்பு தராத மனிதர் உங்க வாழ்க்கைக்கு தேவையில்லைங்க. துளாராசிக்காரர்கள் மிகப்பெரிய தடை என்னன்னா, முடிவுகளை தள்ளி போடுற பழக்கம் உங்ககிட்ட இருக்குதுங்க. பாப்போம், நாளைக்கு செய்வோம், இனிமேல் முடிவு பண்றேன் போன ஜனஸ்தானத்துல பல நல்ல வாய்ப்புகள் உங்க கையில வராமல் போயிருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு வாய்ப்புகளை திறந்து வைக்க போகுதுங்க. ஆனா அவை மெதுவா வருமுங்க. அந்த வாய்ப்புகளை பயத்தால தள்ளி விடாம தைரியமா நீங்க பிடிச்சுக்கணுமுங்க. உங்களை குறை சொல்ற பழக்கம் வாழ்க்கைய சின்ன சின்ன சந்தோ சந்தேகங்களோடு நிரப்பி நின்றுருக்குதுங்க.
இனிமேல் உங்களை குறை சொல்லாதீங்க. நீங்க மெதுவா இருந்தது தவறில்லைங்க. நல்லவரா இருந்ததும் குறை இல்லைங்க. அமைதியா இருந்தது பலவீனம் இல்லைங்க. அது உங்களோ உங்களோட வலிமைங்க. பேச வேண்டிய இடத்துல நீங்க அமைதியா இருந்ததுதான் உங்களை அதிகமா காயப்படுத்தியதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க குரல் யாருக்கும் தெரியாமல் போகாதுங்க. அப்படின்னா பேச வேண்டிய இடத்துல மெதுவா ஆனா உறுதியா பேசுங்க. உங்களுக்கு தேவையில்லாத சுமைகளை தாங்கிக்கிட்டு இருப்பது வாழ்க்கையை சீரழிக்குமுங்க. தேவையில்லாத பொறுப்புகளை, மனசை காயப்படுத்துற உறவுகளை, உள்ளத்தை சோர்வாக்குற சூழ்நிலைகளை பற்றி நீங்க கொ- கொள்ளாம மெதுவா அதுல இருந்து விலக பாருங்க. நீங்க புது மனிதர்களை பற்றியும் புது உணர்ச்சிகளை பற்றியும் தெளிவா யோசிக்க ஆரம்பிப்பீங்க. என்னை மதிக்காத உறவுகளுக்கு நான் முன்னுரிமை தர வேண்டியதில்லை என்ற உண்மையை உங்க மனம் ஏற்றுக்கொள்ளுங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் நடக்க போகுதுங்க. சனி உங்களை எவ்வளவு சோதிச்சானோ அவ்வளவு பலனும் தரப்போறாருங்க. உங்க உழைப்புக்கு நியாயமான பலன் கிடைக்க போகுதுங்க. வேலை நிலை, வாழ்க்கை நிலை, பொறுப்புகள் எல்லாவற்றிலும் நிலைத்தன்மை வரப்போகுதுங்க. ராகு நீங்க பல வருட பல வருடங்களாவே குழப்பத்தோடு இருந்த மனத்தை தெளிவாக்குவாருங்க. தவறான மனிதர்கள் உங்களை விட்டு தூரம் போவாங்கங்க. உங்களை பயன்படுத்தின உறவுகள் முடிவுக்கு தள்ளப்படுமுங்க. மனசு லேசாகுமுங்க. கேது பகவான் பழைய காயங்களின் வலி குறையுமுங்க. நினைவுகள் இருக்குமுங்க. ஆனா அது இனி உங்களை காயப்படுத்தாதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஷயங்களை மீண்டும் கொடுக்கிற வருடமுங்க. நீங்க உங்களை நீங்களே கண்டுபிடிக்கிற வருடமா இது இருக்க போகுதுங்க. நீங்க மீண்டும் மன அமைதி அடையும் வருடமாவும் உங்க உறவுகள்ல தெளிவு வரும் வருடமாகவும் இருக்க போகுதுங்க. உங்களை மதிக்காத மனிதர்களை அடையாளம் காணும் வருடமா இருக்க போகுதுங்க. நான் என்ன முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு நீங்க உணர ஆரம்பிக்கின்ற வருடமா இது இருக்குமுங்க. நீங்க எல்லாரையும் சமநிலையில வைக்க முயன்றதால உங்களை நீங்களே இழந்தீங்க. இனிமேல் உங்களை காப்பாற்றினாலே போதுமுங்க. இது சுயநலம் அல்லங்க, இது உங்களோட சுய பாதுகாப்புங்க. உங்க வாழ்க்கை பல வருடங்களாவே சமநிலை, பொறுப்பு, அமைதி என்ற பெயர்ல உங்களை தள்ளி போட்டு வந்திருக்குதுங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு மிகவும் ரொம்ப தேவையான அறிவுரை என்னன்னா, எல்லாரையும் சமாதானப்படுத்த வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இல்லை என்பதை முதல்ல உங்க மனசுக்குள்ள ஏத்துக்கொள்ளுங்க. இதுவரைக்கும் உங்களை காயப்படுத்தின உறவுகளும் மனநிலைகளும் எல்லாம் உங்க நல்ல மனதை பலவீனம்னு எண்ணி நடந்திருக்கலாம்ங்க. ஆனா உண்மை என்னன்னா, அந்த நல்ல மனமே உங்களுடைய சக்திங்க. இனிமேல் அதை யாருக்காகவும் மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. உங்களை மதிக்காத இடத்துல ஒரு நிமிஷம் கூட நிக்காதீங்க. உங்க உணர்ச்சிக்கு மதிப்பு தராத மனிதர் உங்க வாழ்க்கையில தேவையே இல்லைங்க. துளாராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய தடை என்னன்னா, முடிவுகளை தள்ளி போடுற பழக்கம்ங்க. பாப்போம், நாளைக்கு செய்வோம், இனிமேல் முடிவு பண்றேன் போன ஜனஸ்தானத்துல பல நல்ல வாய்ப்புகள் உங்க கையில வராமல் போயிருக்குதுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கான வாய்ப்புகள் திறந்து வைக்க போகுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு எல்லா மாற்றங்களையும் தரப்போகுதுங்க. ஆனா நீங்க மனசுக்குள்ள ஒன்னே ஒண்ணு செய்தாலே போதுங்க. உங்களுக்கு அமைதி தராத உறவுகளும் சூழ்நிலைகளும் பழக்கங்களும் உங்க வாழ்க்கைக்கு தேவையே இல்லைங்க. அந்த ஒரு உண்மையை ஏற்றுக்கொண்டாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களை சரியான திசைக்கு தள்ளுமுங்க. உங்களுக்கான உண்மை என்னன்னா, நீங்க தவறில்லைங்க, உங்களுடைய மனசும் தவறில்லைங்க, உங்களுடைய அன்பும் தவறில்லைங்க, உங்களுடைய மௌனம் பலவீனம் இல்லைங்க, அது உங்களுடைய சக்திங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களை வாழ்க்கையை சரியாக்குற வருடம்ங்க. ஒரே ஒரு விஷயம் நினைவுல வச்சுக்கோங்க, துலா ராசிக்காரங்க மெதுவா வளருவாங்க, ஆனா ஆழமா வேர்பிடிப்பீங்க. நீங்க தாமதமா முன்னேறினாலும் உங்க முன்னேற்றம் கண்டிப்பா நிலைச்சிருக்கோங்க. அதனால உங்களை மற்றவங்களோட தயவு செஞ்சு ஒப்பிடாதீங்க. உங்க பயணம் தனிங்க, உங்க நேரம் உங்களுக்காக தாங்க. அமைதியா இருங்க, முயற்சியை தொடருங்க, உங்களை நீங்களே மதிங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமும் மிக சரியான அறிவுரையும் ஆகுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்த வரைக்கும் துளாராசிக்காரங்களுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றத்தை கொடுக்குதுங்க. குறிப்பா சனி உங்களுக்கு ஒரு விஷயத்த தெளிவா சொல்லுதுங்க, எல்லாரையும் தூக்கிட்டு போக முடியாதுங்க, தேவையில்லாத சுமைய கீழே வைக்கணும்னு. அதனால இந்த வருஷம் உங்க வாழ்க்கையில இருக்கிற சில உறவுகள் தானாகவே விலக ஆரம்பிக்குமுங்க. இந்த உறவுகள் அப்படின்னா யாரு? உங்களை புரிஞ்சுக்காதவங்க, உங்க வளர்ச்சியை பொறாமையோடு பார்த்தவங்க, நீங்க நல்லா இருக்கிறத காட்டிக்க முடியாதவங்க, உங்க கஷ்டத்துல வந்து உங்களோட நிக்காதவங்க, இவங்க எல்லாம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மெதுவா உங்க வாழ்க்கையிலிருந்து வெளியே போவாங்கங்க. சில துளாராசிக்காரங்களுக்கு காதல் உறவுகள்ல பெரிய முடிவுகள் வருமுங்க. துளாராசிக்காரங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களை விட்டு பிரிய போற உறவுகளை நினைச்சு அழ வேண்டாமுங்க. ஏன்னா அந்த பிரிவு உங்க வாழ்க்கைய அழிக்கிறதுக்காக வரலைங்க, உங்க வாழ்க்கைய சரியான பாதைக்கு திருப்ப வந்திருக்குதுங்க. சிலர் போகணும்னா தான் உங்க வாழ்க்கையில் உண்மையான சந்தோஷம் வர முடியுமுங்க. சில கதவுகள் மூடும் போதுதான் பெரிய வாய்ப்புகள் திறக்குமுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு கற்றுத்தர்ற பாடம் ஒன்னே ஒண்ணுதாங்க, எல்லா உறவுகளும் நிரந்தரம் கிடையாதுங்க. ஆனா நீங்க உங்களுக்கு நிரந்தரம்ங்க. உங்க மதிப்பை நீங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாலே வாழ்க்கை உங்களுக்கு வேற லெவலா மாறுமுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல துலா ராசிக்காரங்களுக்கு பிரிவு தரும் வருஷம் இல்லைங்க, புது வாழ்க்கைய உருவாக்குற வருஷமுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு, ஆறு, ஒன்பது, பதினொன்னு, பதினஞ்சு, பதினெட்டு, இருபது, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு. இந்த நாட்கள்ல எடுக்கும் முடிவுகள் பின்னாடி பெரிய பலன்களை தருமுங்க. உகந்த நிறங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை, இளஞ்சாமல், இளநீலம், மஞ்சள், பச்சைங்க. உங்களுக்கு மன அமைதியும் நம்பிக்கையும் தருமுங்க. துலா ராசிக்காரர்களுக்கு பரிகாரம் என்றால் பெரிய யாகம், பெரிய பூஜை, பெரிய செலவெல்லாம் வேண்டாமுங்க. உண்மையான பரிகாரம் மனநிலையை சுத்தப்படுத்துறதுதாங்க. வெள்ளிக்கிழமை ஒரு நிமிஷம் கண்களை மூடி அமைதியா உட்கார்ந்து எனக்கு சமநிலை கிடைக்கட்டும், என்ன நான் காப்பாத்திக்கணும், என் மனசுக்கு அமைதி கிடைக்கட்டும் அப்படின்னு உங்களோட உள்ளத்தோட பேசுங்க. வாரத்துக்கு ஒரு நல்லது செய்யுங்க.
அதுவே மிகப்பெரிய பராம ப பரிகாரம்ங்க. ஒருவருக்கு உணவு உதவி, ஆறுதல், நல்ல வார்த்தை இவையெல்லாம் உங்களுக்குள்ளே பல வருடங்களா இருந்த கனமான சுமையை மெதுவா குறைக்குமுங்க. தேவையில்லாத உறவுகள் இருந்த அமைதியாக விலகுவதுதான் உங்களுக்கு உண்மையான பரிகாரமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.